இந்த மாதிரி சின்ன சின்ன முறுப்பு முறுப்பாக க்யூட்டாக இருக்கிற கோதுமை மாவு வடை எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம கோதுமை மாவு மட்டும் இல்லாமல் அரிசி மாவு, கடலை மாவு எல்லாம் சேர்க்குறதால ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். ஈவினிங் டீ டைமுக்கு இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை வடை செய்கிறதுக்கு இதை மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதிலேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திருக்கேன். கோதுமை மாவு இல்லைன்னு சொன்னால் ஆட்டா மாவு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கோதுமையில் செய்யக்கூட டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதில் கா கப் அளவுக்கு அரிசி மாவு, அதோட கா கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கோதுமைக்கு வந்து கா கப் அரிசி மாவும் கடலை மாவும் மெஷர்மெண்ட் சரியாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே ஒரு மெஷரிங் கப்பில் எடுத்துக்கோங்க. இப்போ இதிலேயே பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நீங்கள் வெங்காயம் கூடுதலாக சேர்க்கக்கூட டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். அதோட மூணு பல் பூடை இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் தட்டி கூட சேர்க்கலாம். இப்போ காரத்துக்காக நாம் இதுக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாய் இதை மாதிரி ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்திருக்கேன். மல்லி இலை இருந்துச்சுன்னா அதையுமே சின்னதாக கட் பண்ணி சேர்க்கலாம். நான் இன்றைக்கி நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை எடுத்து இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் நச்சீரகம், முழு நச்சீரகம் சேர்த்துக்கோங்க. இதோட வந்து கொஞ்சமாக காரத்துக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணலாம், உங்களோட விருப்பம். இப்போ இதிலே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தண்ணி தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் தூள் இருந்துச்சுன்னா அது கூட சேர்க்கலாம். தேவையான அளவு சேர்த்ததுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம், கோதுமை மாவு, கடலை மாவு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். கையாலே இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். இதை மாதிரி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. டீ போகிற நேரத்தில் ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணிடலாம். கடைகளில் வாங்கி உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்காம இதை மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதிலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்திருக்கேன். பேக்கிங் சோடான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைஞ்சு எடுக்கக்குள்ள வந்து இதை மாதிரி பதத்தில் இருக்கணும். மாவோட பதம் வந்து ரொம்பவுமே முக்கியம். நல்ல தண்ணியாகவும் இருக்கப்படா, அதோட இறுக்கமாகவும் இருக்கப்படா. இப்போ கையால் எடுக்கக்குள்ள இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடக்கூடிய மாதிரி இருக்கணும். இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. வைக்கிறதுக்கு இதை மாதிரி ஒரு கடாய் ஒன்றில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெயை சூடாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக போட்ட உடனே மேலே வருது. எண்ணெய் வந்து அளவான சூட்டில் இருக்குது. இப்போ இந்த டைமில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வடையை சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நெருப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா உள்ளுக்கு வேக மாட்டா, வெளியால் உடனே கலர் மாறிடும். அதால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதோட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரியான ரெசிபீஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.